ராஜசிவாலய அன்பர்களுக்கு வணக்கம். தேய்பிறை பஞ்சமி திதியான இன்று ஸ்ரீ வாராகி அம்பிகையை வழிபடுவோம். சப்த கன்னியர்கள் பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி. நம் சிவாலயங்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இந்த சப்த கன்னியர்களை தரிசிக்கலாம். இதில் ஸ்ரீ வாராகி அம்பிகை எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் ஆகியவற்றிலிருந்து நம்மை காக்கும் கவசமாக ஸ்ரீ வாராகி அம்பிகை விளங்குகிறாள். ஸ்ரீ வாராகி அம்பிகைக்கென்று தஞ்சாவூர் பெரிய கோவிலிலும் காசியிலும் தனி சன்னதி உள்ளது. ராஜராஜ சோழன் ஸ்ரீ வாராகி அம்பிகையை வழிபட்டு தன் வாழ்நாளில் மிக பெரிய வெற்றிகளை பெற்றுள்ளான். தேய்பிறை பஞ்சமி திதியன்று மாலை விளக்கேற்றியவுடன் ஸ்ரீ வாராகி அம்பிகை படத்தை அலங்கரித்து நெய்வேத்தியம், தூபதீபம் வைத்து அம்பிகை நாமங்களை கூறி ஸ்ரீ வாராகி அம்பிகையை வழிபட நம் குழந்தைகள் கல்வியில் மேன்மையுறும், பொருள் தனதானியம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் விருத்தி அடையும், கண் திருஷ்டி செய்வினை கோளாறுகள் நீங்கும், பயம் தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஸ்ரீ வாராகி அம்பிகையை ஸ்லோகங்கள் கூறி வழிபடலாம். முடியாதவர்கள் எளிமையாக ஸ்ரீ வாராகி அம்பிகையே நமோஸ்துதே என்று அம்பிகையினுடைய நாமத்தை கூறி தீபம் காண்பித்து சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அம்பிகையை வழிபட நம் வாழ்வில் சகல நன்மைகளையும் ஸ்ரீ வாராகி அம்பிகை அருள்வாள். ஸ்ரீ வாராகி மகாமந்திரம். ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சக்ஷுர் முககதிஜுக ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டக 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 ஹும் அஸ்திராய பட் என்ற ஸ்ரீ மகாவாராகியின் மகா மந்திரத்தை இருபத்தோரு முறை படிக்கலாம். முடியாதவர்கள் ஸ்ரீ வாராகி காயத்ரியை இருபத்தோரு முறை படிக்கலாம். ஓம் ஷியாமலாயை வித்மகை ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். ஓம் குண்டலினிபுரபாசினி சண்டமுண்டவிநாசினி பண்டிதக்ஷ மனோன்மணி ஸ்ரீவாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீவாராகி நமோஸ்துதே என்று ஸ்ரீ வாராகி அம்பிகையை வழிபட்டு நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளன்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.